ஹல்
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் சிரி. இது என் பொண்டாட்டி. ஏதோ மொக்க பண்ண போகிறான்.
மொக்கெல்லாம் இல்ல ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இன்னைக்கு ஒரு மினி vlog போட போறோம். என்ன vlogன்னு பாத்தீங்கன்னா, சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னாச்சு? ஆஹ் அதாவது குலுக்கல் சீட்டு அப்படின்னு போட்டிருக்கோம். அதாவது எவ்வளவு அமௌண்ட்னா ஃபிஃப்டி ருபீஸ், ஐம்பது ரூபாய்க்கு பக்கத்து வீட்டு குட்டீஸ்லாம் எல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. சரி, நமக்கும் இருக்கட்டும், ஒரு சேவிங்ஸ் நல்ல விஷயம் தானே அப்படின்ட்டு எப்படியும் நம்மளால ஐயாயிரம் சேவிங்ஸ் பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு குலுக்கல் சீட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். நாங்க எங்க வீட்டுல நாலு சீட்டு போட்டிருக்கோம். இருக்கிற எல்லாத்து பேர்லயுமே போட்டுட்டோம்.
நாலு தான் இருக்குது, நாலு எங்கள் பேர் தான் இருக்குது.
இல்ல இல்ல, அது ரெண்டு குரூப்பா பிரிச்சிருக்காங்க. ஃபிஃப்டி ருபீஸ்ங்கும் போது கொஞ்சம் மெம்பர்ஸ் ஜாஸ்தி தான், ரொம்ப லேட் ஆகும். வீக்லி ஒன்ஸ் குலுக்குறது, ஓகேவா? வீக்லி வந்து புதன்கிழமை புதன்கிழமைனா குலுக்குவாங்க, ஓகேங்களா? சோ இன்னைக்கு புதன்கிழமை, இன்னைக்கு குலுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது சீட்டு என்னமோ முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் பேலன்ஸ் இருக்கு. இதுக்குள்ள இதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இனிமே அடுத்த நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வாரத்துல குலுக்குவாங்க. சோ இன்னைக்கு அதிர்ஷ்டசாலி யாருன்னு தெரியல. ரெண்டு குரூப் சொன்னேன் இல்லையா? சோ ஃபர்ஸ்ட் ஒரு குரூப் குலுக்கி போட்டு யார் வருதுன்னு பார்ப்பாங்க. அந்த பேருக்கு எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் குரூப் இருக்கு குலுக்குவாங்க. அதுல வந்து எயிட் ஹண்ட்ரட் இன்னொருத்தருக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மெத்தடு ஃபாலோ பண்றாங்க. சோ இன்னைக்கு இந்த வார அதிர்ஷ்டசாலி யாருன்னு தெரியல. இனிமேல் குலுக்கும் போதுதான் தெரியும். வாங்க இனிமேல் வீடியோக்குள்ள போய் யாருக்கு அந்த அதிர்ஷ்டசாலி, யாருக்கு காசு விழுவ போகுது. என்ன தூங்குற பாப்போம், சரிங்களா?
முடிஞ்சிச்சா?
வாங்க குலுக்கல் சீட்டுக்கு போவோம்.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் தேவா.
பைத்தியம், பயம் மூடு. அமௌண்ட் கொடுக்கலான்னு வெளியே வந்து பார்த்தா அங்கே ஆப்போசிட் வீட்டில் தான் எல்லாம் பண்ணுவாங்க, குலுக்குவாங்க. பட் ஆனால் அங்கே யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸு. பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு பாக்ஸ் இருந்ததுங்களா, அது ஒரு குரூப்பு, இது ஒரு குரூப்பு. சரி வாங்க குலுக்கிறதுக்கு எல்லாம் வந்து உட்காந்துட்டாங்க. அமௌண்ட்டு கொடுக்கறதுக்கு போகலாம், ஓகேங்களா? வாங்க அங்கே பாருங்கள், ஏற்ற மாதிரி வீட்டில் ரெண்டு குட்டீஸுங்க காலேஜ் படிக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க தான் வந்து இதுக்கான ஏஜென்ட்டு. ஐம்பது ரூபா சீட்டு. இதில் முக்கால்வாசி எல்லாம் சேர்ந்தவங்க பெரியவங்க தான். எல்லாம் அமௌண்ட்டு கொடுக்க போகிறோம் பாருங்கள். அமௌண்ட் வாங்குறாங்க. நாலு சீட்டுக்கு கொடுத்தாச்சு. ஐயோ என்ன ஒரு அழகான சிரிப்பு. இந்த சிரிப்புக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஈடாகாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அமௌண்ட் கொடுத்தாச்சு. அடுத்து வந்து குலுக்கல் என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. யாருக்கு இந்த வாரம் சீட்டு விழுவ போகுதோ அதையும் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், எல்லாம் அமௌண்ட்லாம் கலெக்ட் பண்ணிட்டு எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத நோட்டில் வந்து மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் பாருங்க சீட்டு விழுவ விழு. இது வந்து கலெக்ட் பண்ண அமௌண்ட் எல்லாம் அதில் பாக்ஸில் ஃபில் பண்ணிக்கிறாங்க, யார் கொடுக்கலன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. மொத்தம் ரெண்டு குரூப் சொன்னோம் இல்லையா, ரெண்டு குரூப் அடுத்த பேஜில் இருக்கு. அதுதான் தேடிட்டு இருக்கிறாங்க. இருங்க ஒரு நிமிஷம்.
இந்த பெரட்டி பெரட்டி பார்க்குறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, பார்த்துடலாம். இப்போ நோட்டை பார்த்தீங்கனாலே தெரியும் இது ஒரு குட்டீஸ் யூஸ் பண்ண நோட்டு அப்படின்னு. இது பாருங்க, இது வந்து ஆயிரம் ரூபாய் சீட்டுக்கு உண்டானது. இது வந்து பார்த்தீங்கன்னா மா மாசத்துல இருபதாம் தேதியில நடக்கும். இந்த இதுதான் பாருங்க, இந்த ஐம்பது ரூபா சீட்டுக்கான குரூப் ஒன்று, குரூப் டூ பார்த்தீங்களா? இந்த பக்கம் குரூப் ஒன், இந்த பக்கம் குரூப் டூ. சரி, ஓகே. இதில் இருக்க நேம் எல்லாம் தான் இது வரைக்கும் விழுந்தது. சரி வாங்க குலுக்கல் பார்க்கலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் குரூப்பு குலுக்க போகிறாங்க. இப்போ அமௌண்ட் எல்லாமே கலெக்ட் பண்ணியாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் குரூப்பு குலுக்கி போடுறாங்க பாருங்க. நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா ஒரு பாக்ஸு, அதை குலுக்கி போட்டாச்சு. ஒரு குட்டியை எடுக்க சொல்லலாம். காற்று வேற அடிக்குதுங்க, எல்லாம் பறந்து போகுது. ஒரு குட்டிஸ் எடுத்தாச்சு. இருங்க யாருன்னு பார்த்துடலாம். பேர் முதல் அதிர்ஷ்டசாலி யாரு என்றால் நேம் வந்து ஜெஸ்விகா. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் குரூப்ல ஜெஸ்விகாங்கிற பேருக்கு விழுந்திருக்கு. பார்ப்போம் நமக்கு விழுவுமான்னு பார்த்தா விழுவல. சரி, செகண்ட் குரூப்லயாவது விழுவுதான்னு பார்க்கலாம். அப்படி நம்ம பேர் வந்ததுன்னா நமக்கு ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிடைக்கும். பார்ப்போம். ரெண்டாவது குரூப்பை குலுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, குலுக்கி அதையும் அமௌண்ட்டை போ போட்டால் அமௌண்ட்டை வாங்கிக்கலாம். நமக்கு விழுவுமா என்னன்னு தெரில, பார்ப்போம். ஓகே, கொஞ்சம் டிஸ்கஸ் போயிட்டுருக்கு. அமௌண்ட் வாங்கியாச்சு. ஓகே, இது ரெண்டாவது குரூப்பு குலுக்கி போட்டாச்சு. ஒரு பேர் எடுத்தாச்சு. இது என் தங்கச்சி தான் எடுத்தாங்க. யார் பேர் வந்திருக்கு? எத்திசா. சூப்பர், அந்த பொண்ணு தாங்க. ஓகேங்க, முடிஞ்சுதுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.